ஓம் சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். Astrologer Aayilyam MYTHILI. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியெல்லாம் கேட்டாங்க, என்ன மேடம் கண்டினியூஸாக வீடியோஸாக போட்டிருந்தீங்க, ஷார்ட் வீடியோ அஸ்ட்ராலஜர் ரிலேட்டாக எதுவுமே போஸ்ட் பண்ணுறது இல்லையேன்னு. நிறைய ஆன்மீக சுற்றுப்பயணங்கள், ஆன்மீக பயணங்கள்னு அப்படியே இருந்ததுனால டைம் கிடைக்கல நம்ம ஜோதிடத்தை பற்றி பேசுகிறதுக்கு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் ஒரு இயல்பான ஒரு நிலைக்கு வந்திருக்கேன். ஸோ இனிமேல் கண்டினியூஸாக மேக்ஸிமம் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். பதிவில் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துட்டு தான் சனி பெயர்ச்சி பலன்கள். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சனி பெயர்ச்சி ஆக போகிறதுன்னு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குன்றாங்க, எப்படி இருக்கும், என்னோடய ராசிக்கு எப்படி இருக்கும், எங்களுக்கு எப்படி இருக்கும், இதே நிலைமை தான் எங்களுக்கு கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய கான்ட்ரவர்சியான ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ எல்லாருமே பயப்படுறாங்க, சனி பெயர்ச்சி வந்து வரப்போகுதே அப்படின்னு ஒரு பயத்தை காட்டி காட்டி காட்டியே அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் ஒரு ஸ்டாப்ன்ற ஒரு ரேஞ்சிலுக்கு கொண்டு வராங்க நிறைய பேர். ஸோ சனி பெயர்ச்சி வந்து எல்லா கிரக பெயர்ச்சியும் எப்படி நடக்குதோ அது மாதிரி தான் சனி பெயர்ச்சின்றதும் நடக்க போகுதுன்றது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு மாறுதலுக்கு உட்பட்டது தானே. வெறுமனே சனி பெயர்ச்சி மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் பாதிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. 9 கோள்களும் சேர்ந்து ஒரு சில சம்பவங்களும் உங்களுக்கு செய்யும். இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்கா அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட ஜென்ம ஜாதகம் இதுதான் வந்து பேசும். ஸோ ஓவராக வந்து சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்றதுக்காக எல்லாருக்குமே அது பாதிப்பு இருக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நல்ல தசா புத்தி அமைப்புகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் நல்ல விதமாக இருக்கும். அது மீன லக்னம் மீன ராசிலே பிறந்தவங்களுக்கு இருந்தாலும் கூட. ஸோ இது எல்லாமே வந்து அதிகமாக பேசியாச்சு. ஒரே ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜென்மத்தில் சனி கடக்கக்கூடிய காலகட்டம் உடலை தான் மந்தப்படுத்தும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உடலை வந்து மந்தப்படுத்தும். உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு என்ன பாவத்தில் சனி பகவான் இப்போ வராருன்றதை நீங்கள் வந்து கணக்கெடுங்க. உங்களுடைய சர்வாஷ்டக பரங்களில் சனியோட மதிப்பு என்னவா இருக்குன்றதை கணக்கெடுங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ சனின்றது வந்து பயன்லாம் கிடையாதுங்க. தப்பு பண்ணால் தண்டனை உன்றது பிரபஞ்சத்தோட நியதி. தப்பு பண்ணால் என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கான தண்டனை உண்டு. மனிதன் வகுத்த சட்டத்திலேருந்து மனிதனால் தப்பிக்க இயலும், பிரபஞ்சம் வகுத்த சட்டத்திலிருந்து மனிதனால் தப்பிக்க இயலாது. அந்த பிரபஞ்ச நீதியே வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா? அந்த காலங்கள் வரும்பொழுது அது தன்னோட ரியாக்ஷன் கொடுக்கும் இல்லையா? அந்த வேலையை தான் சனி பகவான் செய்வார். ஸோ நம்ம தப்பு பண்ணால் தானேங்க பயப்படணும். தப்பே பண்ணாமல் எதுக்கு பயந்துட்டு இருக்கணும்? சனி பெயர்ச்சியை பற்றி எதுக்கு நம்ம கவலைப்படணும்? அந்த ஒரு தேவையும் இல்லை, ஒரு அவசியமும் கிடையாது. ரொட்டீனாக உங்களோட அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் செய்யும் பொழுது எந்த விதமான தவறும் வராது. நிறைய பேர் இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் இதெல்லாம் பண்ணாதான் நம்ம அதுலேருந்து தப்பிக்க முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. பரிகாரன்றதே வந்து நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ எல்லாருமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறோம், அது வந்து நமக்கு நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது தான். அது வந்து எப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இதை பற்றி பேசணுன்னா. சனி வந்து ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நல்லது கெட்டது எது இருந்தாலும் யாராலையும் தடுக்க முடியாதுன்றதான் இயல்பான உண்மையே. ஸோ சனி பெயர்ச்சியை பற்றி யாரும் பயம் கொள்ள தேவையில்லை. எல்லாருமே சொல்லுவாங்க, மிதுன ராசியை தான் இப்போ அதிகமாக வந்து எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து கடந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லைன்றதான் யதார்த்தமான உண்மையே. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசுல வந்து கண்டக சனியாக இருந்தது 2.5 வருஷ காலம். அதுக்கப்புறம் வந்து அஷ்டம சனியாக மாறுச்சு, அது அடுத்த 2.5 வருஷ காலம். ஸோ தனுசில் இருக்கும்பொழுதும் சரி, அஷ்டம சனியாக மாறும்பொழுதும் சரி, அதுக்கப்புறம் வந்து இப்போ கும்பத்தில் இருக்கும்பொழுதும் சரி, மிதுன ராசிக்காரங்க வந்து யாருமே வந்து நல்லா இல்லைன்றது தான் யதார்த்தமான உண்மை. இந்த லைனை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா 7ல் சனி வந்து 7ல் வரும் முதல் கரெக்டாக ராசியை பார்க்கும். அப்போது ராசி டைரெக்டாக வந்து அந்த சனி பார்வை என்னன்னு சொல்லுவாங்க, சர்வநாசம் அப்படின்னு ஒரு பாதிப்பை வந்து கொடுக்குது இல்லையா? அதுக்கப்புறம் அஷ்டமத்தில் வரும்பொழுதும் அதே ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் 1 5 9ன்ற திரிகோண ஸ்தானத்தில் வரும்பொழுதும் சில விதமான பாதிப்புகள் கொடுத்து தான் ஆகும். ஸோ இது வந்து மறுக்கிறதுக்கு கிடையாது. ஆனால் 10ல் வரும்பொழுது சனி வந்து ஒரு நல்லதை தான் பண்ணும், நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஸோ ஏன் எதுக்குன்றது அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில், ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் தான் எல்லா நன்மையும் தீமையும் ஒரு ஜாதகருக்கு நடக்கும். வெறுமனே சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுக்கடுத்து வந்து ஒரு 2 மாசத்துல வந்து மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சி, கண்டினியூஸாக ஒவ்வொரு பெயர்ச்சியும் நடக்க போகுது. இப்போ சனி பெயர்ச்சிக்கு ஹாஹா ஓஹோன்னு சொல்லிட்டு ராகு கேது பெயர்ச்சிக்கும் மறுபடியும் ஒரு ஹாஹா ஓஹோன்னு சொல்லும் பொழுது இது நடக்குமா இது நடக்குமான்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நாம் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அது எல்லாமே கணக்கு பண்ணி தான் இந்த பலன்களின் அளவு கூடுதா அல்லது குறையுதா அப்படின்றத நம்ம கணக்கெடுக்கணும். இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண சனி பெயர்ச்சி பலன்களை கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.